அனைவருக்கும் வணக்கங்க. அனைத்து சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து கிரீஷ் சார் வந்து நம்ம இந்த ரெண்டு காப்பு ஆர்டர் பண்ணியிருந்தார். பேபி காப்பு ரெண்டு காப்பு நம்ம சேனல் பார்த்துட்டு ஆர்டர் பண்ணியிருந்தார். இப்போ வந்து நம்ம நைன்டி ஃபைவ் பர்சன்ட் சில்வரில் தங்க வேலை செய்கிற ஆசாரிங்களை வச்சு இந்த வேல் காப்பு வந்து செஞ்சுருக்கோம். இது வந்து நைன்டி ஃபைவ் பர்சன்ட் சில்வரை யூஸ் பண்ணி செய்யப்பட்ட சுத்தமான வெள்ளி வேல் காப்பு. இதில் வந்து ஒரு சின்ன சந்தோஷமான விஷயம் எங்களுக்கு என்ன, சின்ன இல்லை ரொம்ப பெரிய சந்தோஷமான விஷயம் என்ன அப்படின்னா, அவர் வந்து ஒர்க் இன் நியூசிலாந்து, நியூசிலாந்தில் அவர் இருக்கார். அவர் ஃபேமிலியோடு அங்கே இருக்கார். நியூசிலாந்து கண்ட்ரிலேருந்து இங்கே நமக்கு எங்ககிட்ட ஆர்டர் பண்ணியிருக்காரு. Salem S R T ஜுவல்லரிக்கு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி ஆர்டர் பண்ணியிருக்காரு. உண்மையிலுமே இது வந்து எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு கௌரவமாக நாங்கள் நினைக்கிறோம், ரொம்ப சந்தோஷமாக நினைக்கிறோம். அவங்க ஆர்டர் பண்ணியிருக்காங்க, நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அதனால் எங் அவருக்கு ரொம்ப நன்றி. நாங்கள் எப்பயுமே கடமைப்பட்டிருக்கோம். ரொம்ப சந்தோஷம் எங்ககிட்ட ஆர்டர் பண்ணி எங்ககிட்ட பொருள் வாங்கினதுக்கு. ஏன்னா இது வந்து எங்களோட வாழ்க்கையோட இதை வரலாறில் இது வந்து எங்களுக்கு ரொம்ப முக்கியமான பதிவுன்னு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதை எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. அவர் அங்கேருந்து ஆர்டர் பண்ண இருக்கார், நாங்கள் இங்கே செஞ்சுருக்கோம். இப்போ இந்த காப்பு வந்து நியூசிலாந்து போக போகுதுங்க. அதனால் வந்து நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம். ஆர்டர் பண்ண அவருக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை பார்க்குற உங்களுக்கும் ரொம்ப நன்றிங்க. Thank you. இந்த மாதிரி உங்களுக்கும் உங்கள் குழந்தைகளுக்கு வேணும்னாலும் சொல்லுங்கள், நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். வெள்ளி வேல் காப்பு ninety five percent silver use பண்ணி செய்யப்பட்ட வெள்ளி வேல் காப்பு, லேசர் எனாமல் ஒர்க்கு. ரொம்ப நன்றிங்க. Thank you.